வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது இசையமைப்பாளர்களுக்கான ஒரு காப்புரிமை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். குறிப்பாக இளையராஜா அவர்கள் தன்னுடைய அந்த படைப்புகளுக்கு காப்புரிமை கோருவது சம்பந்தப்பட்ட ஒரு சில விஷயங்களை நாம் இந்த பதிவில் நாம் வந்து பார்க்க இருக்கின்றோம். தற்பொழுது சமீபத்தில் வெளியான ஒரு குறிப்பிட்ட படத்திற்கு, ஒரு குட் பேட் அக்லி என்ற திரைப்படத்தில் தன்னுடைய அந்த பாடல்கள் பயன்படுத்தப்பட்டது என்று அவர் வந்து காப்புரிமை வழங்க வேண்டும், அதற்கு உண்டான அந்த தொகையை வழங்க வேண்டும் என்று அவர் வழக்கு அவர்கள் மீது தொடுத்துள்ளார். ஸோ அந்த விஷயங்கள் நாம் வந்து பார்த்தோம். ஸோ இப்போ இதில் வந்து என்ன, இந்த இசையமைப்பாளர்களுக்கு இந்த காப்புரிமை எந்த அளவுக்கு அவங்களுக்கு இருக்குது, இதுக்கு ரைட்ஸ் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக வந்து ஒரு திரைப்படத்திற்கான ஒரு பாடல் வந்து இயற்றப்படுகிறது. ஸோ அந்த பாடல்கள் வந்து இயற்றப்படும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பாடல் வந்து இப்போ ரெண்டு விதமான ஒரு விஷயம் வந்து இருந்தது. அந்த அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பேமெண்ட் விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா, அதாவது இளையராஜா அவர்கள் இசையமைக்கும் பொழுது எப்படி அந்த பேமெண்ட் வந்து செலுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, இசையமைப்பாளர்களுக்குன்னு ஒரு தனி பேமெண்ட், சரிங்களா? இசையமைப்பாளருக்கு என்று ஒரு தனி பேமெண்ட். அது போக பாடலாசிரியருக்கு, இசைக்கலை கலைஞர்களுக்கு, அப்புறம் பாடகர்களுக்கு எல்லாருக்குமே வந்து தயாரிப்பாளரே வந்து அந்த குறிப்பிட்ட அந்த பேமெண்ட்டை வந்து வழங்குவாங்க, சரிங்களா? ஒரு கால் ஷீட்டு, ரெண்டு கால் ஷீட்டு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு உள்ள இருக்க ஒரு ட்ரெண்டில் வந்து காலகட்டத்தில் அந்த மாதிரி வந்து தயாரிப்பாளர்களே அந்த பேமெண்ட்டை அவங்க வழங்குவாங்க. அன்றைய காலகட்டத்தில் அந்த அதற்காக வழங்கப்பட்ட தொகை என்பது மிக மிக குறைவு அப்படின்னு சொல்லலாம். இதே இது வந்து பார்த்தீங்கன்னா கால மாற்றத்துல வந்து ரகுமான் அவர்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த பேமெண்ட்டை வந்து அவங்க வந்து பேக்கேஜா வந்து வாங்கிக்குவாங்க. பேக்கேஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு திரைப்படத்திற்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் அன்றைய ஆரம்பத்துல இருந்து பார்த்தீங்கன்னா 50 லட்சம், 75 லட்சம், 1 கோடி. ஒரு புதிய இசையமைப்பாளர்களாக இருந்தால் அவங்க ஒரு 15 லட்சம், 20 லட்சம் அந்த மாதிரி பேக்கேஜா வந்து அவங்க வாங்கிக்குவாங்க. ஸோ வாங்கிட்டு அதற்கு உண்டான அந்த செலவுகளை வந்து அந்த இசையமைப்பாளர்களே அவங்க வந்து செலவு செய்வாங்க. ஸோ ஒரு ரீ ரெக்கார்டிங் பண்ணணும், ஆர்ஆர் பண்ணணும்னா அதுக்கு உண்டான இசைக்கலைஞர்களுக்கு உண்டான தொகை கொடுக்கறது. இந்த ஸ்டூடியோவும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கம்ஃபர்ட்ல அவங்களுடைய வசதியிலேயே அந்த ஸ்டூடியோவையும் அவங்க வந்து அமைச்சுக்குவாங்க. ஏன்னா இண்டிவிஜுவல் ஸ்டூடியோ, அதேமாதிரி அவங்க சிங்கர்ஸு, லிரிக் ரைட்டர்ஸ் எல்லாருக்குமே அவங்க அந்த பேமெண்ட்டை வந்து அவங்களாகவே பண்ணுவாங்க. ஸோ இது வந்து இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. இதற்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெக்னீஷியனுக்கும் சிங்கர்ஸுக்கும் வந்து ப்ரொடியூசர் தரப்புல இருந்து தனித்தனியாக பேமெண்ட் கொடுக்கப்படும். ஈவன் ஸ்டூடியோ கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேமெண்ட் வந்து ப்ரொடியூசர்ஸ் வந்து டைரக்டா வந்து அவங்க பே பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருந்தது. ஸோ அந்த பேமெண்ட் விஷயங்கள்லேயே நிறைய வித்தியாசங்கள் இருந்தது. ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த காப்புரிமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இந்த காப்புரிமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு அவேர்னஸ் அன்றைக்கு கிடையாது. அதான் உண்மை. இன்றைக்கு இருக்கக்கூடிய படைப்பாளிகள் இருக்கக்கூடிய அந்த ஒரு அவேர்னஸ் வந்து அந்த ஒரு காப்புரிமை, அந்த அந்த சேஃப் அண்ட் செக்யூரிட்டி வந்து அன்னைக்கு கிடையாது. கண்டிப்பா வந்து தெரிஞ்சுக்கோங்க, இது எல்லா படைப்பாளிகளுக்குமே அந்த ஒரு வலியும் ஒரு வேதனையும் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா தன்னுடைய படைப்புகள் தன்னுடைய அனுமதி இல்லாமல் எங்கேயாவது பயன்படுத்தப்படும் பொழுது நிச்சயமாக அது சம்பந்தப்பட்ட ஒரு வலியும் அது சம்பந்தப்பட்ட ஒரு வேதனையும் அவர்களுக்கு இருக்கத்தான் செய்யும். ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் அவங்க வந்து வழக்கு தொடர்றாங்க. ஏன்னா இப்போ நிறைய சொல்லலாம், என்னங்க இளையராஜா அவர்கள் வந்து எதுக்காக இப்போ வந்து காப்புரிமை கோர்றாங்க, அவங்க அவங்க வந்து இவ்வளவு சாதனை பண்ணியிருக்கிறாங்க, இவ்வளவு பணம் இருக்குதுன்னா, இது வந்து கமர்ஷியலா பயன்படுத்துறாங்க. ஒரு திரைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா கமர்ஷியலா வந்து அவருடைய பாடல்களை வந்து பயன்படுத்தும் பொழுது அந்த ஒரு மைலேஜ் கிடைக்குது. ஸோ அந்த ஒரு படத்துக்கு அந்த ஒரு சீனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மைலேஜ் ஆனது அந்த இடத்துல கிடைக்குது. ஸோ அந்த மைலேஜ் கிடைக்கும் பொழுது நீங்க நிச்சயமா ஒரு கமர்ஷியல்னு வரும் பொழுது, திரைப்படமே முற்றிலும் கமர்ஷியல். ஸோ அப்போ அந்த கமர்ஷியலுக்கு நீங்க வந்து அவங்களுக்கு நீங்க அதை வேல்யூ பண்ணணும். மினிமம் முதல்ல அவங்க கிட்ட நீங்க அனுமதி கோரணும், சரிங்களா? இல்லைன்னா அந்த ஒரு படைப்பாளிக்கு வந்து ஒரு இசைக்கலைஞருக்கு கண்டிப்பா அதனுடைய வேதனை இருக்கத்தான் செய்யும். நீங்க சொல்லலாம், அவங்க தான் அந்த படத்தை தான் வித்துட்டாங்களே, அந்த இதுதான், ஆனா ப்ரொடியூசர் கிட்ட தானே வாங்கியிருக்கோன்ட்டு. காப்புரிமை சட்டப்படி பார்த்தீங்கன்னா படைப்பாளிகளுக்கு பொதுவாக ஒரு பாடல்கள்ல வந்து அதனுடைய கம்போசர்களுக்கு, ஏன்னா மியூசிக் டைரக்டர்ஸ்க்கு, மியூசிக் கம்போசருக்கு அதுல உரிமை இருக்கிறது. அதே மாதிரி பாடல் ஆசிரியர்களுக்கு உரிமை இருக்கிறது. ஸோ இப்போ ஒரு குறிப்பிட்ட பாடல்களை நீங்க பயன்படுத்தும் பொழுது அந்த பாடலாசிரியருக்கும் உரிமை இருக்கிறது. மிகவும் கவனிக்கக்கூடிய விஷயம், பாடகர்களுக்கு உரிமை இல்லை. காப்புரிமை சட்டத்தில் பாடகர்களுக்கு அதில் அனுமதி கோருவதற்கு உரிமை இல்லை. ஆனால் இசை அமைப்பாளருக்கும் அந்த பாடலாசிரியர்களுக்கும் அதில் உரிமை இருக்கிறது. ஸோ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நீங்க என்னதான் சொன்னாலும் சரிதான், இல்ல நாங்க ப்ரொடியூசர் கிட்ட என்ஓசி வாங்கிட்டோம், இல்ல எப்படிதான் சொன்னாலும் சரி, ஒரு இசையமைப்பாளர் தன்னுடைய காப்புரிமையை கிளைம் செய்வதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது அப்படின்றதுதான் ஒரு ஒரு சட்டம். அதுதான் வந்து ஒரு விஷயம், சரிங்களா? ஐபிஆர்எஸ் அப்படின்ற ஒரு ஒரு தனி அமைப்பு இருக்குது. அந்த ஐபிஆர்எஸும் Indian Performing Rights Society. So அதுவும் பார்த்தீங்கன்னா சொல்ற விஷயம் வந்து என்னன்னா, இந்த இசை கலைஞர்கள், அதாவது இசையமைப்பாளர்கள், பாடலாசிரியர்கள், இவர்களுக்கு அதில் உண்டான காப்புரிமை இருக்கிறது, ரைட்ஸ் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இப்ப இளையராஜா அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய, எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, தன்னுடைய வருமானத்தில் அவர் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை, அதாவது முதல்ல அவங்க ஐபிஆர்எஸ்ல வந்து அந்த காப்புரிமையை வந்து பெறக்கூடிய ஒரு அனுமதியை கொடுத்திருந்தார்கள். பிறகு அதனை ரத்து செய்துவிட்டு அந்த அந்த முழு பொறுப்பையும் அவர்கள் மியூசிக் யூனியனுக்கு, அதாவது இசைக்கலைஞர்களுடைய அந்த சங்கம் இருக்குது இல்லையா, அந்த யூனியனுக்கு வந்து அந்த பொறுப்பை கொடுத்துருக்குறாங்க.
தன்னுடைய வருமானத்தில் அவர் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை அந்த மியூசிக் யூனியனுக்கு வழங்குகிறார். அதனுடைய வருமானத்தில் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து அந்த இசைக்கலைஞர்களுக்கு, மியூசிக் யூனியன் சங்கத்துக்கு அந்த ரெவன்யூ வந்து போகுது, அந்த ரைட்ஸ் வந்து போகுது, அந்த ராயல்ட்டி வந்து போகுது. அதாவது அந்த இசைக்கலைஞர்கள் கலைஞர்களும் பயன்படட்டும். அதாவது தன்னோட பணியாற்றிய அந்த இசைக்கலைஞர்கள் அவங்களுடைய அந்த பிலாங்கிங்ஸ் எல்லாருமே இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி இன்றைய இசைக்கலைஞர்கள் எல்லாருக்குமே சேர்த்து அதனுடைய அந்த பலனானது கிடைத்து கொண்டிருக்கிறது. தன்னுடைய வருமானத்தில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை அவர் இசைக்கலைஞர்களுக்கு அவர் செலுத்துகின்றார் அப்படின்ற விஷயம் இன்னைக்கு யாருக்கும் தெரியாது. நான் அதை பதிவு பண்ண வைக்கிறேன். ஏன்னா அவர் இந்த விஷயத்தை வந்து அவர் அன்றைய பொழுதில் திரு தீனா அவர்கள் வந்து மியூசிக் யூனியனுடைய அந்த தலைவராக இருக்கும் பொழுது அந்த தீனா அவர்கள்ட்ட இந்த பொறுப்பை வந்து அவர் இதுக்கான ஒரு விஷயத்தை அவர் சைன் பண்ணியிருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவலை நான் வந்து இதில் நான் பதிய வைக்கிறேன். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு இசைக்கலைஞருக்கு அந்த காப்புரிமையை கோருவதற்கு ஒரு உரிமை இருக்கிறது. இப்ப வந்து அன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரைட்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஆடியோ கேசட்டுகள்ல மட்டும்தான் அன்னைக்கு நம்ம வந்து பாடல்களை கேட்டுக்கொண்டிருந்தோம். ஸோ அப்போ வந்து அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த ப்ரொடியூசர்ஸ் கிட்ட வந்து அவங்க பேமெண்ட் கொடுத்துட்டு அந்த ஆடியோ உரிமையை அவர்கள் வாங்கியிருப்பார்கள். ஆடியோ உரிமையை கேசட்டுகளில் அவர்கள் காப்பி செய்வதற்கு, கேசட்டுகளை விற்பனை செய்வதற்கு அந்த உரிமையை வாங்கியிருப்பார்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு வட்டத்துக்குள்ளதான் அந்த விஷயம் அன்னைக்கு இருந்தது. ஸோ இன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த இசையினுடைய அந்த பரிமாண விற்பனை என்பது ஸோ இன்னைக்கே பார்க்குறோம். ஒரு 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 சேல்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்க தியேட்டர் சேல்ஸ் இருக்குது, சேட்டலைட் சேல்ஸ் இருக்குது, என்ன ஃபாரின் சேல்ஸ் இருக்குது. இப்போ வந்து இது மாதிரி ஒவ்வொன்று இந்த மாதிரி ஒரு மல்டிப்புளான ஒரு விஷயங்கள் இன்னைக்கு வந்து சேல்ஸ் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது அன்றைக்கு அந்த கேசட்டுகள் வடிவத்துக்கு தான் அன்றைக்கு குறிப்பிட்ட அந்த கேசட் நிறுவனங்கள், அந்த நிறுவனமே கேசட் நிறுவனமாக தான் இருந்தது. கேசட் நிறுவனங்களுக்கு மட்டுமே அவர் வழங்கியிருக்கிறார். ஸோ இன்று இப்போ வந்து இன்டர்நெட்டு, இந்த ஆன்லைன், இந்த சோசியல் மீடியாஸ் இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து இன்னைக்கு ரொம்ப ப்ராடாக வந்து ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிக அதிக அளவில் வேண்டி விரும்பி கேட்கக்கூடியது. ஏன்னா தமிழர்கள் வந்து உலகம் முழுவதும் இருக்கிறாங்க. ஸோ உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் வந்து திரு இளையராஜா அவர்களுடைய இசையை கேட்கிறாங்க. ஸோ அந்த இளையராஜா அவர்களுடைய இசையை கேட்கும் பொழுது அதனுடைய அந்த உரிமையானது யாருக்கு சென்று சேரும்? ஸோ அவருக்கு வந்து அந்த மியூசிக் கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா அது ப்ரொடியூசருடைய கேட்குறாங்களா? கிடையாது. இல்லை வந்து அந்த ஆடியோ நிறுவனத்துக்காக கேட்குறாங்களா? கிடையாது. அந்த மியூசிக்ல வந்து அந்த இளையராஜா அவர்களுடைய சோல் இருக்குது. அந்த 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 இசைக்கோப்புகள்ல இளையராஜா அவர்களுடைய அந்த சோல், அதனுடைய இது அந்த ஃபீல் இருக்குது அப்படின்றனால தான் அவங்க கேட்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாகவே அந்த படைப்பாளிகளுக்கு அந்த காப்புரிமை சொந்தமாகிறது அப்படின்ற விஷயத்தை நான் வந்து இதில் பதிவு பண்ணுறேன். இப்போ நீங்கள் எதுக்காக வந்து இவங்க இவ்வளவு கோவப்படுறாங்க, எதுக்காக வந்து இவ்வளவு வழக்கு தொடுறாங்க அப்படின்னா, அந்த கோபம் நியாயம் நிச்சயமாக வரத்தான் செய்யும் எந்த ஒரு படைப்பாளிக்கும். ஸோ அந்த நானும் ஒரு இசை கலைஞன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஒரு நியாயமான கோபம் இருக்கும். தன்னுடைய படைப்புகள் தனக்கு தெரியாமல் எங்கேயாவது பயன்படுத்தப்படும் பொழுது, அது திருடப்படும் பொழுது அவர்கள் அது ஒரு திருட்டாக தான் கருதுவார்கள். தன்னுடைய படைப்புகளை தனக்கு தெரியாமல், இப்போ நீங்க ஒரு இடம் வச்சிருக்கிறீங்க எங்கேயாவது, ஸோ உங்களுக்கு தெரியாம அந்த இடத்த வந்து யாராவது ஆக்கிரமிப்பு பண்ணா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதே விஷயம்தான். ஏன்னா இவங்க இந்த பாடலை விற்றிருப்பு, அதாவது அந்த கேசட் ரைட்ஸ் கொடுத்துருக்கிறது கேசட்டுகளுக்காக மட்டுமே தான். மற்ற பிளாட்ஃபார்ம் இன்னைக்கு இருக்கிற ஒரு ஸ்பாட்டிஃபைக்காகவோ இல்லை ஒரு யூடியூபுக்காகவோ இல்லை மற்ற இன்ஸ்டாகிராம் மற்ற எந்த பிளாட்ஃபார்முக்கும் ரைட்ஸ் அன்னைக்கு கொடுக்கப்படவில்லை. ஏன்னா இந்த ரைட்ஸ் வந்து எந்த பிளாட்ஃபார்முக்குண்டான ரைட்ஸையும் கோருவதற்கு படைப்பாளிகளுக்கு உரிமை இருக்கிறது. ஏன்னா அது அந்த பாடல் ஆசிரியர்களுக்கும் பங்கு இருக்குது, அந்த இசை கம்போசர்ஸ், மியூசிக் கம்போசர் அவங்களுக்கும் அதில் வந்து பங்கு இருக்குது அப்படின்றது தான் சட்டம் சொல்லுது. ஸோ அந்த அடிப்படையில் இல்லை நாங்கள் ப்ரொடியூசர்கிட்ட வந்து என்ஓசி வாங்கிட்டோம் அப்படின்றதெல்லாம் ஒரு ஏற்புடையது இல்லை. ஏன்னா ப்ரொடியூசர்கிட்ட போய் கேட்குறவங்களுக்கு அந்த அந்த இசையமைப்பாளர்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை வந்து அவங்க கேட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களே மனம் வந்து அதை வந்து ஒரு அந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப ஈஸியாக அவங்க வந்து கொடுத்துருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சும்மல் பாய்ஸ் அந்த படம் வந்து நல்ல ஒரு ஹிட் ஆச்சு, சூப்பர் ஹிட் ஆச்சு. அந்த படத்துல அந்த கண்மணி அன்போடு அப்படின்ற பாடல் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கும். நிச்சயமாக வந்து அது எந்த வழக்கும் தொடரல இளையராஜா அவர்கள். அப்போ அனுமதி கேட்டிருப்பாங்க அப்படின்றத நமக்கு தெரியுது, சரிங்களா? அந்த மாதிரி அனுமதி கேட்டு கமர்ஷியல் வரும் பொழுது, கமர்ஷியல் ஏன்னா ஒரு திரைப்படம்ன்றது ஒரு கமர்ஷியல், அந்த கமர்ஷியல்ல நீங்க அந்த பாடலை பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக அனுமதி கேட்கணுமா கேட்கக்கூடாதா? கேட்கணும் இல்ல கண்டிப்பா. அது கேட்காம நீங்க பயன்படுத்துறீங்கன்னா அது தவறு தான். அது இப்ப அதே நேரத்தில் இப்போ அவங்க ஒரு ஒரு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி பப்ளிக் வந்து கேட்கறாங்க, ஒரு கல்யாண வீட்டுல கேட்கறாங்க, இல்லை ஒரு ஆர்கெஸ்ட்ரால கேட்கறாங்க. ஆர்கெஸ்ட்ரால இப்போ அந்த இளையராஜா அவர்கள் கோருவது இல்லை. ஒரு பப்ளிக், அதான் அதே ஒரு கமர்ஷியல் ஆயிடுச்சு. நீங்க ஒரு பெரிய ஷோல நீங்க பாடுறீங்க, ஒரு பெரிய ஷோ, ஒரு பிக் ஷோ, அது ஒரு கமர்ஷியலா இருக்குதுன்னா அங்க கிளைம் பண்ணுவாங்க, சரிங்களா? ஏன்னா அதுல வந்து ஒரு கமர்ஷியல் இருக்கு, பல கோடிகள்ல அந்த பிசினஸ் இருக்கு, சரிங்களா? அதே நேரத்துல ஒரு கல்யாண வீடுகள்ல கேட்கறீங்க, ஒரு ஒரு கோவில்கள்ல, திருவிழாக்கள்ல ஒரு சின்ன வடிவத்தில் நீங்க வந்து மக்கள் வந்து கேட்கறீங்க, கேட்கிறோம் அந்த பாடலை அப்படின்னு சொன்னா அங்க வந்து அது வந்து கமர்ஷியல் கிடையாது. ஸோ கமர்ஷியல் அப்படின்னு வர்ற இடத்துல நிச்சயமாக அங்க காப்புரிமை என்பது இருக்கிறது. ஒரு டிவி சேனல்ல ஒரு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ஒரு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டோ ஏதோ ஒரு விஷயமோ நம்ம வந்து பண்ணிட முடியுமா? ஒரு மினிமம் வந்து ஒரு செகண்டுக்கே இவ்வளவு பைசா அப்படின்னு இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி இந்த படைப்புகளுக்கு அவர் காப்புரிமை கோருவதற்கு அவருக்கு முழு தார்மீக பொறுப்பும் உரிமையும் இருக்கிறது அப்படின்ற விஷயத்தை இங்க நான் பதிவு பண்றேன். நன்றி நண்பர்களே.